மழை காலத்துல ரெண்டு மூணு மின்னல்கள் வந்தாலே நம்ம ரொம்ப பயப்படுவோம். இதுவே இருநூறு முந்நூறு மின்னல்கள் ஒரே நேரத்துல வந்தா எப்படி இருக்கும்? அதிர்ச்சியா இருக்குல்ல? இது உண்மைதாங்க. எங்க நடக்குது, எதனால இது இப்படி நடக்குது அப்படின்றதையுமே இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். இது வெனிசுலாவில் Maracaibo ஏரியுடைய தெற்கு பகுதிகளில் தான் நடக்குது. ஒரு வருடத்துல குறைஞ்சது இருநூத்தி ஐம்பதுல இருந்து முந்நூறு நாட்கள், அதுவும் இரவுகள்ல மட்டுமே இந்த மின்னல் அதிக அளவுல தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு நாள்ல இரவு நேரத்துல கிட்டத்தட்ட குறைந்தது ஆறு மணி நேரத்துல இருந்து எட்டு மணி நேரம் வரலுமே இந்த மின்னல் காணப்படுது. ஒரு மணி நேரத்திற்கு இருநூத்தி ஐம்பதுல இருந்து முந்நூறு மின்னல்கள் வந்து டக்கு டக்குன்னு வந்துட்டு போகுது அப்படின்றதையுமே இங்க சொல்லியிருக்காங்க. அதோடைய புகைப்படங்கள், அதோடைய வீடியோ காட்சிகள்லாம் பார்க்கும்போது நம்மளையே பிரமிப்புல ஆழ்த்துற அளவுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதாகவும் அந்த மின்னல்கள் இருக்கு. இந்த மின்னல்கள் ஓவராலா வருடம் முழுக்க எடுத்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட மில்லியன் கணக்குல இந்த மின்னல்கள் அந்த இடத்துல மட்டுமே தோன்றுது அப்படின்னு சொல்றாங்க. எதனால இந்த மின்னல்கள் இவ்வளோ அதிகமா வருது, இதன் பின்னணியில என்ன விஷயம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல அங்க ஏற்படக்கூடிய மின்னல்களுக்கு Catatumbo Lightning அப்படின்னு சொல்றாங்க. இந்த மின்னல்கள் பின்னணியில முழுக்க முழுக்க இயற்கை காரணிகள் தான் இருக்கு. இது செயற்கையானதா அப்படின்ற கேள்வியே நமக்கு இங்க எழ தேவை கிடையாது. அங்க இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் காலநிலையால தான் இவ்வளோ மின்னல்கள் ஏற்படுறதுக்கு காரணமாகவும் இருக்கு. முதல்ல அந்த Maracaibo ஏரியை சுற்றி பார்க்கும்போது யூ வடிவுல மூன்று மலைகள், ஒரு மலை கிடையாது, மூன்று மலைகள் அந்த ஏரியை யூ வடிவுல சுற்றி இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மலைகள்ல இருந்து ரொம்ப வேகமாக ஈரப்பதமான காற்று வந்து வெளியே வருது. அது வெளியே போக முடியாத மூணு பக்கமும் இருக்கிறதுனால அங்கே அடைபட்டு இருக்கு அப்படின்றதும் பார்க்க முடியுது. இன்னொரு காரணம், இந்த பக்கம் ஏரியில வந்து அதிக அளவு வெப்பம் ஏற்படுது. அதுவும் அந்த ஏரியுடைய நீரின் அளவு அப்படின்றது கம்மியா இருக்கு, ஆழம் அப்படின்றதும் கம்மியா இருக்கு. அப்படி இருக்கும்போது அதிக அளவுல வெப்பமாகிறதுனால அந்த நீர் அதிக அளவுல நீராவியா சூடான காற்றா மேலே எழும்புது. ஸோ இந்த பக்கம் ஈரமான காற்று அப்படின்றது ஒரு பக்கம் கீழே அங்கேயே தேங்கி நிற்கும் போது இந்த பக்கம் அதிக அளவுல சூடான காற்று அப்படின்றது மேலே ஏறுது. ஸோ இந்த ரெண்டு காற்றுமே ஒன்றுக்கொன்று மோதிக்கொள்ளுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி காற்று மோதிக்கொள்றதுனால அங்க அட்மாஸ்பியர் வந்து ஒரு நிலையா இல்லாமலும் இருக்கு. இதுவே இந்த புயல் உருவாகிறதுக்கு முக்கிய காரணமாகவும் இருக்கு. மேலும் அதே நேரத்துல அங்க அதிக அளவு புயல் மேகங்கள் டெய்லியும் உருவாகிக்கிட்டே இருக்கு. ஸோ அதிக அளவு புயல் மேகங்கள் உருவாகிறதுனாலையும் மின்னல்கள் அதிக அளவு ஏற்படுறதுக்கு ஒரு காரணமாகவும் இருக்கு. ஸோ இந்த மேகங்கள் அதிகபட்சமாக பத்துல இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் உயரம் வரலுமே இது உயரக்கூடியதாகவும் இருக்கு. மேலும் இந்த மேகங்களுக்குள்ள பனித்துகள்கள், நீர் துகள்கள், அங்க இருக்கக்கூடிய குளிர்ந்த காற்று, சேம் டைம் அந்த ஏரியில இருந்து வரக்கூடிய சூடான காற்று எல்லாமே வந்து மேகங்களுக்குள்ள ஒண்ணுக்கு ஒண்ணு மோதல் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. இந்த மோதல் அதிகரிக்க அதிகரிக்க அங்க ஒரு எலக்ட்ரிக் சார்ஜ் உருவாகுது. ஸோ இதன் பின்னாடி தான் மின்னல் அப்படின்றதுமே உருவாகுது. மேலும் ஏரியுடைய கீழ்ப்பகுதியில பெட்ரோலியம் மற்றும் மீத்தேன் அதிக அளவு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவுமே இந்த மின்னல்கள் ஏற்படுறதுல அதிக பங்கு வகிக்குது அப்படின்ற மாதிரியும் விஞ்ஞானிகள் தெரிவிச்சிருக்காங்க. ஆனாலும் இதுதான் முழுக்க முழுக்க காரணமா அப்படின்றதுல ஒரு குழப்பம் நிலவுகிட்டே இருக்கு. அது தொடர்பான ஆராய்ச்சிகளையும் தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்காங்க. இப்படிதான் இந்த மின்னல் அப்படின்றதும் உருவாகுது. சரி, ஓகே, இந்த மின்னலை பற்றி பார்ப்போம். இப்போ இந்த மின்னல் அப்படின்னு பார்க்கும்போது அதோடைய சக்தி அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துல இருந்து பத்து லட்சம் வால்ட் வரலுமே இருக்கும் அப்படின்றத தெரிவிச்சிருக்காங்க. இது சாதாரண மின்னலோட ஒப்பிடும்போது பத்துல இருந்து இருபது மடங்கு அதிகமா இருக்கு அப்படின்றதையுமே இதுல தெரிவிச்சிருக்காங்க. சாதாரணமா இந்த மின்னல் ஒரு வாட்டி வந்துச்சு அப்படின்னா அதோடைய வெளிச்சம் அப்படின்றது நாற்பது கிலோமீட்டர் தாண்டி இருந்தாலும் அங்கிருந்து பார்க்க தெரியும் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது அந்த அளவுக்கு ரொம்ப பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மின்னலுக்கு அப்புறமா இடி வருது இல்லையா, அதோட சத்தமும் இருபதுல இருந்து முப்பது கிலோமீட்டர் இருந்தாலும் அதோடைய சத்தம் துல்லியமா கேட்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இது பவர்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த இடத்த லைட்டிங் கேபிட்டல் ஆஃப் வேர்ல்டு அப்படின்றதையுமே சொல்லி அழைக்கிறாங்க. இந்த மின்னல்கள் குறைந்தது ஆயிரம் வருடங்களுக்கு முன்புல இருந்து இது தோன்றிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆயிரம் வருடங்களாக இடைவிடாம இந்த மின்னல்கள் அப்படின்றது ஒவ்வொரு நாளும் நிகழ்ந்துகிட்டே இருக்கு. அதுவும் அதிக அளவில் நிகழ்ந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இயற்கை அதிசயமாகவும் இது கருதப்படுது. இந்த அதிக மின்னல்கள் இதோடைய அதிக வெளிச்சத்தினால இடைவிடாம இது வந்துகிட்டே இருக்கிறதுனால பழங்காலத்துல கடல்கள்ல பயணிக்கக்கூடிய கப்பல்களுக்கு இந்த இடம் அப்படின்றது ஒரு விளக்கு தூண் போல இருந்திருக்கு. அதிக பிரகாசமான ஒளி இருக்கிறதுனால மக்கள் அங்க வந்து கப்பல்ல பயணிக்கிற போது அந்த ஒரு விளக்கு தூண் போல இருந்ததுனால இதை லைட் ஹவுஸ் ஆஃப் Maracaibo அப்படின்றதையுமே அழைச்சிருக்காங்க. இந்த மாதிரி தான் இந்த மின்னல் உருவாகுது. அந்த இடத்துல இது ரொம்ப சகஜமா இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்களும் வந்து இதை சகஜமா பழகிருக்காங்க. ஒரு மணி நேரத்துக்கு இருநூத்தி ஐம்பது முந்நூறு மின்னல்கள் ஏற்படுது அப்படின்னா அது எந்த அளவுக்கு அந்த இடம் இருக்கும் அப்படின்றதுமே நம்ம சில காட்சிகள் மூலியமா பார்க்க முடிஞ்சது. ரெண்டு மூணு மின்னல்கள் வந்தாலே ரொம்ப பயப்படுவோம். ஆனா இங்க இருநூறு முந்நூறு மின்னல்கள்லாம் வருது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையுமே கமெண்ட் பண்ணுங்க.